கொடுத்த வாக்குறுதியை திமுக அரசு நிறைவேற்ற வேண்டும். ஆசிரியர்கள் இயக்கத்தினர் வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம். தமிழக தொடக்கக் கல்வி ஆசிரியர்களை வஞ்சிக்கும் தமிழக அரசையும் பள்ளி கல்வித்துறையையும் கண்டித்தும் முப்பத்தி ஓரு அம்ச கோரிக்கைகளை முன்வைத்தும் டிட்டோஜாக் சார்பாக இன்றைய தினம் தமிழகம் முழுவதும் ஒருநாள் அடையாள வேலை நிறுத்த போராட்டத்தில் தமிழ்நாடு தொடக்க கல்வி ஆசிரியர் இயக்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் அறைகூவல் விடுக்கப்பட்டு வேலை நிறுத்த போராட்டத்தில் ஆசிரியர்கள் ஈடுபட்டுள்ளனர். இதன் ஒரு பகுதியாக திருச்சி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகில் கோரிக்கையை நிறைவேற்ற வலியுறுத்தியும் திமுக ஆட்சி அமைவதற்காக அரும்பாடுபட்ட ஆசிரியர்களை தெருவில் நிற்க வைத்த திமுக அரசை கண்டித்து டிட்டோஜாக் மாநில உயர்மட்ட குழு உறுப்பினரும் தமிழக ஆசிரியர் கூட்டணியின் பொதுச் செயலாளருமான வின்சென்ட் பால்ராஜ் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் திருச்சி மாவட்ட ஒருங்கிணைப்பாளரும் தமிழ்நாடு தொடக்கப்பள்ளி ஆசிரியர் கூட்டணியின் மாநில பொருளாளருமான நீலகண்டன் மற்றும் பல்வேறு ஆசிரியர் சங்க செயலாளர்கள், வட்டார ஒருங்கிணைப்பாளர்கள் மற்றும் தொடக்க கல்வி ஆசிரியர்கள் என இருநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு கோஷமிட்டனர். அரசு மற்றும் பள்ளி கல்வித்துறை கோரிக்கைகளை நிறைவேற்ற முன்வராவிட்டால் காலாண்டு விடுமுறை தினத்தில் கோட்டை நோக்கி முற்றுகை போராட்டம் நடத்துவோம் எனவும் அரசுக்கு இந்நேரத்தில் எச்சரிக்கை விடுத்தனர். திருச்சி மாவட்டத்தில் ஆயிரத்து அறுநூற்று நாற்பது தொடக்கப் பள்ளிகளில் சுமார் ஐந்தாயிரம் ஆசிரியர்கள் பணியாற்றி வருகின்றனர். இன்று பெரும்பாலான பள்ளிகள் மூடப்பட்டு வேலை நிறுத்தத்தில் ஆசிரியர்கள் பங்கேற்றுள்ளனர்.
தமிழ்நாடு தொடக்க கல்வி ஆசிரியர் இயக்கங்களுடைய கூட்டு நடவடிக்கை குழு டிட்டோஜாக் பேரமைப்பின் சார்பாக எங்களது முப்பத்தோரு அம்ச கோரிக்கைகளை தமிழக அரசு நிறைவேற்ற வலியுறுத்தி ஒரு நாள் அடையாள வேலை நிறுத்த போராட்டம் தமிழகத்தில் இருக்கக்கூடிய முப்பத்தெட்டு மாவட்ட தலைநகர்களிலும் மிக எழுச்சியாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. லட்சக்கணக்கான ஆசிரியர்கள் இந்த வேலை நிறுத்த போராட்டத்திலே பங்கேற்று இந்த ஆர்ப்பாட்டத்தின் மூலமாக தங்களுடைய உணர்வுகளை இந்த அரசுக்கு தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். தமிழ்நாடு அரசு பள்ளிக்கல்வித்துறை கடந்த வ இரண்டு நாட்களுக்கு முன்பாக டிட்டோஜாக்கினுடைய மாநில உயர்மட்ட குழு உறுப்பினர்களை அழைத்து பேசி ஒரு செய்தி வெளியீடு என்ற ஒரு ஏமாற்று அறிக்கையினை வெளியிட்டிருக்கிறார்கள். கடந்த இதே செப்டம்பர் மாதத்திலே சென்னையிலே ஒரு நாள் டிபிஐ வளாகத்தின் முன்னாக ஆர்ப்பாட்டம் நடத்துவது என்று முடிவெடுத்து அறிவித்த நிலையிலே எங்களை அழைத்து பேசிய மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் எங்களுடைய முப்பது அம்ச கோரிக்கைகளிலே பன்னிரெண்டு அம்ச கோரிக்கைகளை நிறைவேற்றுவதாக அறிவித்து ஓராண்டு ஆகிறது. ஒரு கோரிக்கை கூட ஓராண்டாக நிறைவேற்றவில்லை. அந்த கோரிக்கைகளை பரிசீலிக்கிறோம் என்ற ஒரு அறிக்கையினைத்தான் ஓராண்டுக்கு பின்னால் நேற்று முன்தினம் இந்த அரசு வெளியிட்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, முப்பது அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி போராடி கொண்டிருந்த எங்கள் மீது முப்பத்தோரு அம்ச கோரிக்கையாக அறுபது ஆண்டு கால நடைமுறையில் இருந்த தொடக்க கல்வித்துறையிலே ஒன்றிய முன்னுரிமையை மாற்றி லட்சக்கணக்கான பெண்ணாசிரியருடைய பதவி உயர்வை பாதிக்கக்கூடிய மாநில முன்னுரிமை என்ற அரசாணை இருநூத்தி நாற்பத்தி மூன்றை இந்த அரசு பிறப்பித்திருக்கிறது, நடைமுறைப்படுத்தி இருக்கிறது. இது மிக கடுமையான பாதிப்பை ஏற்படுத்தி இருக்கக்கூடிய நிலையிலே நாங்கள் களத்திலே இறங்கி இருக்கிறோம். நிதி சார்ந்த எங்களுடைய கோரிக்கைகள் அப்படியே இருக்கிறது. புதிய பென்ஷன் திட்டத்தை நாங்கள் ரத்து செய்வோம், இடைநிலை ஆசிரியருடைய ஊதிய முரண்பாட்டை களைவோம். இந்த அரசிலே நீங்கள் போராடாதீர்கள், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் எங்களுடைய அத்தனை கோரிக்கைகளையும் போராடாமலேயே நிறைவேற்றுவோம் என்று வாக்குறுதி அளித்து எங்களுடைய வாக்குகளை பெற்று ஆட்சிக்கு வந்த இந்த அரசு நான்காண்டு காலம் நெருங்கப் போகிறது. ஒரு கோரிக்கையை கூட நிறைவேற்றவில்லை என்பதை வருத்தத்தோடு தெரிவித்துக் கொள்கிறோம். மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் சட்டப்பேரவையிலே தொண்ணூத்தொன்பது சதவீத கோரிக்கைகளை வாக்குறுதிகளை நிறைவேற்றிவிட்டதாக தெரிவித்திருக்கிறார். ஆனால் ஆசிரியர்கள் அரசு ஊழியர்களை பொறுத்தவரை ஒரு கோரிக்கை கூட நிறைவேற்றவில்லை. அது மட்டுமல்ல, இருப்பதையும் பறித்துக் கொள்ளக்கூடிய வகையிலே ஆசிரியருடைய சரண் விடுப்பு வழங்கப்படவில்லை, உயர்கல்விக்கான ஊக்க ஊதியம் வழங்கப்படவில்லை. இடைநிலை ஆசிரியர்கள் மிக கடுமையான பாதிப்பினை பெற்றிருக்கிறார்கள். அவருடைய ஊதிய முரண்பாடு மத்திய அரசுக்கு இணையான ஊதியம் வழங்கப்படவில்லை. அத்தனையுமே தேர்தல் வாக்குறுதியில் சொல்லப்பட்ட விஷயம். அத்தனையும் உடனடியாக தமிழக அரசு நிறைவேற்ற வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறோம். மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் இந்த பிரச்சனையில தலையிட்டு எங்களை அழைத்து பேசி தேவையில்லாமல் எங்களை சீண்டக்கூடிய பள்ளிக்கல்வித்துறையை இன்று கலவரத்துறையாக மாற்றி இருக்கக்கூடிய அரசாணை இருநூத்தி நாற்பத்தி மூன்றை உடனடியாக ரத்து செய்ய வேண்டும் என்று மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களை டிட்டோ ஜாக் பேரமைப்பு கேட்டுக்கொள்கிறது. அவரை மட்டுமே நாங்கள் நம்பிக்கொண்டிருக்கிறோம். எங்களால் ஆட்சிக்கு வந்த இந்த அரசு நிச்சயமாக எங்களுடைய கோரிக்கைகளை விரைவிலே தீர்க்கும் என்ற நம்பிக்கையிலே இந்த ஒரு நாள் அடையாள வேலை நிறுத்தத்தை அறிவித்திருக்கிறோம். அரசு நிறைவேற்றவில்லை என்றால், எங்களை அழைத்து பேசி பிரச்சனைகளுக்கு தீர்வு காணவில்லை என்றால் அடுத்த கட்டமாக கோட்டை முற்றுகை போராட்டத்தை காலாண்டு விடுமுறையிலே மிக எழுச்சியாக நடத்துவோம் என்ற அந்த செய்தியையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி. ஆ வின்சென்ட் பால்ராஜ், டிட்டோ ஜாக் மாநில உயர்மட்ட குழு உறுப்பினர், பொதுச் செயலாளர், தமிழக ஆசிரியர் கூட்டணி.